ஜமாய்த்த ஜமாலுதீனின் மகன்கள் j m hussain சகோதரர்கள். j m என்ற புனைப்பெயரில் எழுதிய சிறுகதை எழுத்தாளர் j m hussain. இவர் நாவலாசிரியரும் ஆவார். தஞ்சை மாவட்டத்தில் வெற்றிலை விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அதனால் காவிரி மண் வாசனை அவர் கதைகளில் மணத்தது. இந்த வாசனையை இவரின் வெற்றிலைச் செல்வம், வசந்தம் வந்திடுமோ நாவல்களில் நுகரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கும்பகோணம் அரசினர் கல்லூரியில் இளங்கலை பட்டத் தேர்வில் மாநிலத்தில் முதலாவதாக தேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நாற்பத்தி ரெண்டு வயதில் பினாங்கில் காலமானார். இப்னு ஜமாலுதீன் என்ற பெயரில் எழுதிய ஜே எம் அபூபக்கர் இவரின் அண்ணன். அவரும் ஒரு கவிஞர். இவரின் தம்பி ஜே எம் சாலி ஒரு எழுத்தாளர். இவர் எழுதிய மலர்ந்த மல்லிகை, மதிமயக்கம், நிழலும் நினைப்பும் முதலிய சிறுகதைகள் சீர்திருத்த கதைகள். திரைகடல் ஓடி திரவியம் தேடும் இந்தியர்களின் இன்னல்களை எடுத்துரைக்கிறது. இவரின் இருளும் ஒளியும், கான்பகதூர் கலந்தர். ஜே எம் சாலி சிங்கப்பூர் தமிழ் முரசில் உதவி ஆசிரியர். சிங்கப்பூர் வானொலியிலும் பின் தொலைக்காட்சிகளிலும் தொடர்ந்து பணியாற்றினார். சென்னை ஆனந்த விகடனில் அறுபதுக்கு மேற்பட்ட நாவல்களையும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட சிறுகதைகளையும் எழுதினார். குத்துச்சண்டை வீரர் முகம்மது அலி, குங்ஃபூ வீரர் புரூஸ்லீ வரலாற்று முத்திரை நினைவுகள். இவரின் நோன்பு என்ற சிறுகதை தொகுப்பு சிறப்புடையது. இஸ்லாமிய சிறுகதைகளின் தோற்றம், வளர்ச்சி பற்றி ஆய்வு செய்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் சிங்கப்பூர் அரசு கலாச்சார பதக்கம் அளித்து எண்பதினாயிரம் சிங்கப்பூர் வெள்ளி பரிசளித்தது. அதன் indian மதிப்பு ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். ஜமாலுதீன் முகம்மது சாலி ஐம்பத்தி ஏழு நூல்கள், எண்பது நாடகங்கள், நானூறுக்கும் அதிகமான சிறுகதைகள் எழுதியவர். ரெண்டாயிரத்தி பதினாறில் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் நடந்த விழாவில் தென்கிழக்கு ஆசிய இலக்கிய விருது வழங்கப்பட்டது.